சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற அன்பின் தேவனுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று நாம் ஓய்வு நாளை குறித்து பார்க்கலாம். ஓய்வு நாளை அனுசரிப்பதை பற்றி புதிய ஏற்பாடு என்ன சொல்லுகிறது? ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தோராவது வசனத்தில், அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாயிருந்தது. சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகிய ஆறாம் நாள் ஆயிற்று. முதல் மனிதனாகிய ஆதாம் வாரத்தின் ஆறாவது நாளில் சிருஷ்டிக்கப்பட்டதால் விழுந்த மனிதன் அல்லது பாவம் அல்லது கலகத்திற்கு எண் ஆறு கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போது இரண்டாம் அதிகாரத்தில் வானமும் பூமியும் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டு தீர்ந்தன. தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியையை ஏழாம் நாளிலே நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகள் எல்லாம் முடிந்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகள் எல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசிர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் சர்வ வல்லமையுடையவர் என்பதால் இது சரீர சம்பந்தமான ஓய்வு என்று அர்த்தம் அல்ல. ஆனால் அவர் திருப்தி உணர்வோடு ஓய்வெடுத்தார். ஆதாம் தனது முதல் நாளில், அதாவது தேவனின் ஏழாவது நாளில் ஓய்வெடுப்பதன் மூலம் தனது வாழ்க்கையை தொடங்கினான் என்பது கவனிக்கத்தக்கது. தேவன் ஆதாமிடம் என்னுடன் ஓய்வெடு என்று சொல்வது போல் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு, அதாவது சாத்தான் கொடுத்த கனியை சாப்பிட்ட பின் அறியாமையின் யுகத்தில் வாழ்ந்த ஆதாமும் ஏவாளும் அடுத்து மனசாட்சியின் காலகட்டத்திற்கு செல்வதை காண்கிறோம். இப்போது ஆதாமும் ஏவாளும் நன்மை தீமை இரண்டையும் அறிந்ததால் தேவன் அவர்களுக்கு சட்டங்களை கொடுக்க முடிவு செய்தார். யாத்ராகமம் பத்தொன்பதில் தம் ஜனங்களிடம் பேசிய பிறகு தேவன் யாத்ராகமம் இருபதாவது அதிகாரத்தில் அவர்களுக்கு சட்டங்கள் அல்லது பத்து கட்டளைகளை கொடுத்தார். அதில் ஓய்வு நாளை கடைபிடிப்பதை தவிர கொடுக்கப்பட்ட ஒன்பது கட்டளைகளும் இன்று வரை அனைத்து கிறிஸ்தவர்களாலும் கடைபிடிக்கப்படுகின்றன. வரும் நாட்களில் மனிதன் இந்த நாலாவது கட்டளையை மறந்து விடுவான் என்று தேவன் முன்பே அறிந்திருக்கிறாரா? ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்று பறைசாற்றினார்.
யாத்ராகமம் இருபதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் இது இருக்கிறது. நாம் யாத்ராகமம் முப்பத்தோராவது அதிகாரத்திற்கு வரும்போது ஓய்வு நாளை கடைபிடிக்க வேண்டும் என்ற அதே கட்டளையை திரும்ப திரும்ப கூறுகிறார். மேலும் அதை அவருக்கும் எல்லா மக்களுக்கும் இடையே ஒரு நித்திய உடன்படிக்கையாக ஆசரிக்கும்படி கருதுகிறார். யாத்ராகமம் முப்பத்தோராவது அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனத்தில், அது என்றைக்கும் எனக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் அடையாளமாயிருக்கும். ஆறு நாளைக்குள்ளே கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்து பூரித்தார் என்றார். யாத்ராகமம் முப்பத்தோராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில், ஓய்வு நாளில், அதாவது நாம் ஓய்வெடுக்கும் ஏழாவது நாளில் அவர் நம்மை பரிசுத்தமாக்குவார் என்று தேவன் நமக்கு வாக்களிக்கவில்லையா? இப்போது மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் இருக்கும் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு வருவோம். ஓய்வு நாளை கடைபிடிக்க வேண்டிய அவசியமில்லை என்றால் இயேசு கிறிஸ்து ஏன் நீங்கள் ஓடி போவது மாரி காலத்திலாவது ஓய்வு நாளிலாவது சம்பவியாத படிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்ல வேண்டும்? யோசித்து பாருங்கள். நாளை சந்திக்கலாம்.